கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, அற்பமாக எண்ணப்பட்ட உன்னை மேன்மைப்படுத்துவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எந்த இடத்துல உங்களை அற்பமாக எண்ணினாங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், சந்தேகமே இல்லை. யார் யாரெல்லாம் உங்களை அற்பமாக எண்ணினாங்களோ அவங்களுக்கு முன்னாடி, அவங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் செய்ய நினைத்தது தடைபடுவதே இல்லை. யோபு 42:2 அவர் செய்ய நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது. இன்னைக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு, என் அன்பு மகனை ஏன் நீ கலங்குகிறா? அற்பமாக எண்ணப்பட்ட ஒன்றை தான் நான் தெரிந்து கொண்டேன். நல்ல கவனிங்க, இன்னைக்கு இந்த உலகம் எப்படி தெரிந்து கொள்ளும்? பணம் இருக்கிறவங்கள தெரிந்து கொள்ளும், அழகு இருக்கிறவங்கள தெரிந்து கொள்ளும், அந்தஸ்து இருக்கிறவங்கள தெரிந்து கொள்ளும், பதவி இருக்கிறவங்கள இந்த உலகம் தெரிந்து கொள்ளும். ஆனால் ஆண்டவருடைய செலெக்ஷன் எப்படி இருக்கும் தெரியுமா? 1 கொரிந்தியரின் புத்தகம் முதல் அதிகாரம் 27, 28 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், ஞானிகளை வெட்கப்படுத்த கர்த்தர் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார், பலவான்களை வெட்கப்படுத்த தேவன் பலவீனர்களை தெரிந்து கொண்டார், உள்ளவைகளை அவமாக்க தேவன் உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையுமே தெரிந்து கொண்டார். நான் சொல்கிறத அப்படியே விசுவாசிங்க. அற்பமாய் எண்ணப்படுகிற உங்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். உலகம் யாரை அற்பமாக எண்ணுமோ அவர்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் வாசித்து பாருங்க, 1 சாமுவேல் 9வது அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சவுல் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாரு, பென்யமீன் கோத்திரத்தில் என் குடும்பம் அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு குடும்பம், இதில் இருந்தா ராஜாவா என்ன கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் குடும்பம் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், உங்கள் அப்பா அம்மா அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், ஏன் நீங்கள் கூட உங்கள் சொந்தம் பந்தம் உற்ற உறவினர் எல்லாராலும் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்காரு தெரியுமா? உங்களை மேன்மைப்படுத்துவதற்காக.
யோசுவா 3:7, யோசுவா 4:14 நீங்கள் வாசித்து பாருங்க. அற்பமாக எண்ணப்பட்ட யோசுவாவை தான் கர்த்தர் மேன்மைப்படுத்தினார், மேன்மைப்படுத்தும்படி தேர்ந்தெடுத்தார். ஒரு சகோதரர் அவருடைய சாட்சியை சொல்லும் பொழுது என் இருதயம் அப்படி கர்த்தருக்குள் மகிழ்ந்தது. அவர் சொன்னார், எங்கள் வீட்டில் நான் தான் கடைசி, என் அண்ணன்மார் நல்லா படிச்சிருக்கிறாங்க, அக்காமார் நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் கவர்மெண்ட் ஜாப் ஒவ்வொன்றுக்கா போயிட்டாங்க. ஆனால் எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு படிப்பு வரலை, எல்லாராலும் அற்பமாக எண்ணப்பட்டேன். அப்பா அம்மா அற்பமாக எண்ணாங்க, என் அண்ணன் அக்கா அண்ணி அத்தான் எல்லாரும் அற்பமாக எண்ணாங்க. ஆனால் கர்த்தர் என்னை செலக்ட் பண்ணார். ஒரு பிஸ்னஸை கற்றுக் கொடுத்தாரு, அதை செய்யக்கூடிய ஞானத்தை கற்றுக் கொடுத்தாரு. எனக்கு ஹோல்சேலாக அந்த பிஸ்னஸை செய்யக்கூடிய கிருபை கற்றுக் கொடுத்தாரு. கோடிகளுக்கு அதிபதியாக அண்ணனை காட்டிலும் அக்காவை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் கர்த்தர் மேன்மைப்படுத்திட்டாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அற்பமாக என்றாங்களா? கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அற்பமாக எண்ணப்பட்ட இவர்களை நீ தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.